Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும் to all. Welcome to Farshad family. இன்றைக்கி நம்ம சிக்கன் சீஸ் பால் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கையளவு சிக்கன் எடுத்துக்கிறேன், போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கிறேன். அதை மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 breads add பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன், எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து அந்த மிக்ஸ் கூட வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, ஆரிகனோஸ் ஒரு பிஞ்ச் அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, சில்லி ஃப்ளேக்ஸ் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாட் மசாலா ஒரு பிஞ்சு, காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு பிஞ்சு, கொத்தமல்லி இலையை லாஸ்ட்டாக தூவிட்டு நல்லா கலக்கி எடுத்து வச்சிடலாம். கலக்கி எடுத்து வச்சதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கையில் இந்த மாதிரி ஆயில் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ சீஸ் பால் பண்ணுறதுக்கு நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் எடுத்துகிட்டு ஒரு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு சென்டரில் நம்ம வந்து பட்டர் சீஸ் வச்சிடலாம். சீஸ் வச்சு எல்லாத்தையும் இதே மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்து இந்த செஞ்சு வச்சு இந்த பால்ஸ் எல்லாமே மைதா மாவு கலக்கி வச்சுருக்கேன். அந்த டிப்குள்ளே போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பிரெட் கிரம்ஸ் போட்டு அது மேலே போட்டு தூவி விட்டுடலாம். இந்த மாதிரி பால்ஸ் ரெடி பண்ணிடலாம். எல்லா பால்ஸும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆயிலில் போட்டு எடுத்துடலாம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இஃப்தியாருக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.